I welcome to Yathra's Tarot reading. ஏழே நாளில் நீங்கள் நினச்சி பார்க்குற அளவுக்கு, நினச்சி பார்க்காத அளவுக்கு, எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் வந்து உங்ககிட்ட சேரப்போகுது. இந்த அமௌண்ட் வந்துட்டு எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் அது எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்னைக்கு இந்த வீடியோ அதை பற்றி தான். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஃபைனான்ஷியல் பிளெஸ்ஸிங் எப்படி வந்து உங்களை சேரப்போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, நீங்கள் எதிர்பார்க்கிற இந்த ஒரு பணம், இந்த ஒரு வரவு மூன், அதாவது மூன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒன்று நைட் இல்லாட்டி நாளைக்கு ஃபுல் மூன். ஓகே, நாளைக்கு ஃபுல் மூன், நாளைக்கே நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நைன்த் ஆகஸ்ட் ஏதோ ஒரு விசேஷம், ஏதோ ஒரு நைட் டைமில் யாரோ உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. எடுத்தானே மூன், வாவ். ஓகே, நீங்கள் வந்துட்டு மறுபடியும் இந்த பர்சனுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாக் மாதிரி இருக்குது. ஓகே, நீங்கள் வந்துட்டு ஒன்று ஏதோ ஒரு டைம்குள்ளே மேபி ஏதோ ஒரு காசு உங்களுக்கு வர வேண்டியது, சேர வேண்டியது இருக்குது. அந்த டைம்லேயே உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த டைமில் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஓகே, எஸ், நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு மணி, ஏதோ ஒரு டைம், ஏதோ ஒரு டைம் நீங்கள் செட் பண்ணதாக இருக்கணும். இல்லை யாரும் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க இந்த டைம்குள்ளே நான் வந்துட்டு இந்த காசு கண்டிப்பாக கொடுப்பேன், இல்லாட்டி இந்த டைம்குள்ளே எனக்கு இந்த காசு கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஏதாவது யார்கிட்டயாவது கேட்டிருந்தீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஓகே, இது முன்னுக்கு வந்துட்டு ஓகே இது முன்னுக்கு நீங்கள் ஏதோ ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கும். அந்த கம்பெனி, அந்த ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூட் இல்லாட்டி பேங்க் அவங்களாவே மறுபடியும் கூப்பிட்டு, ஏன் பாருங்க இந்த மாதிரி வந்துட்டு நான் செக் பண்ணேன், மறுபடியும் சப்மிட் பண்ணி பார்த்தேன், உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூட் மட்டும்னு சொல்ல, வேறு யார்கிட்டயாவது நீங்கள் கேட்டிருந்தா கூட அவங்களாவே உங்களுக்கு கால் பண்ணி நான் மறுபடியும் செக் பண்ணேன், மற்றவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க, இந்த பர்சன் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு அவங்களாவே உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஏதோ ஒரு செலிப்ரேஷன், அபாண்டன்ஸ் அப்படின்ட்டு வருது, கிஃப்ட்ஸ். ஸோ எனக்கு என்ன ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வருதுன்னா, நீங்கள் நம்பர் எடுக்கிற பர்சன், லாட்ரி, ஜாக்பாட் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற பர்சன்னா இதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது இது மூலிமா, இல்லாட்டி ஏதாவது ஒரு ப்ரொமோஷன். என்னை பொறுத்தவரையிலும் யாரும் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆஃபர் பண்ணுறாங்க, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரொமோஷன் இல்லாட்டி ஏதோ ஒரு போனஸ் உங்கள் கைக்கு வந்து சேருது. ஸோ மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்களா, கை கை நீங்கள் நீட்டுறீங்க, எல்லாத்துலேயுமே கை நீட்டுறீங்க. Can you see? Wow, what a card. Can you see? நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க, you are receiving it. உங்களுக்கு ஓகே ம் ஓகே ஸோ இது வந்துட்டு உங்கள் ஃபேமிலி மூலயமா கூட உங்களுக்கு கிடைக்கலாம் இந்த பணம். இந்த பணம் வந்துட்டு உங்களுக்கு ஃபேமிலி மூலயமா கிடைக்கலாம். நீங்கள் வந்து கமிட்மெண்ட் வரும்போது நீங்கள் அலோனாக நீங்கள் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் சடனாக வந்துட்டு உங்கள் ஃபேமிலி மேபி உங்கள் பிரதர் சிஸ்டர் இல்லாட்டி உங்களுடைய பார்ட்னர் எனக்கு காசு இருக்குது, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க அவங்கள ஆஃபர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்களா ஃபேமிலி அந்த பாண்டிங் அந்த ஒரு எனர்ஜி உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த பர்சன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. அவங்க மேபி வேலை செய்யாத ஒரு பார்ட்னராக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுடைய ஜாப் சம்பளம் வந்து கொஞ்சம் கம்மியாக கம்மியாக இருக்கலாம். பட் பரவாயில்ல என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நீங்களே ஆச்சரியப்படுறீங்க, இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன். இந்த பர்சன் வந்துட்டு ஒரு பைசிஸ், கேன்சர், ஸ்கோர்பியோ இந்த ஒரு எனர்ஜி, சாரி ஜோடியாக் சைன், ஓகேவா? இது வந்து இந்த பர்சன் நீங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த பர்சன் உடைய ஜோடியாக் சைனாக இருக்கலாம், இல்லை உங்களோட ஜோடியாக் சைனும் இந்த பைசிஸ், கேன்சர், ஸ்கோர்பியோவாக இருக்கலாம். ஓகே, எனக்கு என்னமோ வந்துட்டு தண்ணி தண்ணியே ரொம்ப தெரியுது. இந்த ஒரு எனர்ஜியில் என்ன தெரியுதுன்னா, ஒன்று உங்களோட நீங்கள் செய்கிற ஏதோ ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு தண்ணி சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். ஓகே, இது வந்துட்டு ஒரு பிஸ்னஸ், தண்ணி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இல்லாட்டி ஏதோ ஒன்று தண்ணி சம்மந்தப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இந்த பணம் வந்து சேரும். ஓகே, ம் ஓகே ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே comfort zone and trust divine timing. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் பணம் எதிர்பார்க்குறீங்க. நீங்கள் மேபி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். மேபி உங்களுக்கு அந்த காசு வந்துட்டு நான் நாலா நாளைக்கு கிடைக்கணும், ஓகேவா? ஆனால் இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு இன்னும் அந்த காசு கிடைக்கல. நாளைக்கு இல்லாட்டி நாலா நாளைக்கு லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு யார் மூலியமாக வந்து அந்த காசு சேரலாம்.
ஓகே, அந்த காசு எனி டைம் வந்து உங்களை சேர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களை நம்ப மட்டும் சொல்கிறாங்க. அந்த டைம் பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். அந்த வ அது வந்து சேரும். டவுட் பண்ண வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து ரொம்ப வந்துட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்குது, எனக்கு இப்போ கையில் காசு இல்லை அப்படின்னு நீங்கள் டவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த டவுட்டை மொதல் விடுங்க. ஓகேவா? நீங்கள் மொதல் விடுங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நிறைய செல்ஃப் டவுட் இருக்குது. இந்த காசு எனக்கு வருமா, மேபி பாஸ்ட் சுச்சுவேஷன்ஸில் உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி நடந்துக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ட்ரஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத போது ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போது நீங்கள் பாருங்கள், ஃப்ரீயாக ஆகுறீங்க. இப்போ தான் லேசாக ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறீங்க. ஏதோ ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு அந்த பிரைட்னஸ், அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த ஒரு எனர்ஜி மறுபடியும் வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. Okay, so okay okay so finally எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் காட்டி வந்துருச்சு. ஓகே, உங்களுக்கு அந்த காசு வந்து ஒரு மெசேஜ் மூலிமா, ஒரு கம்யூனிகேஷன் மூலிமா திடீர்னு யாரும் உங்ககிட்ட வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டி யாரும் உங்களை தேடி வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க, விஷயம் எப்படி இருக்குது, எல்லாமே ஓகேவா, இல்லாட்டி இது வந்துட்டு ஒரு லாங் லாஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஏதோ ஒன்று சடனாக உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்க கூட பேசி மேபி உங்களுடைய உங்களை பற்றி தெரிஞ்சுக்கும் போது உங்கள் பிஸ்னஸ் அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கு, ஒய் not நம்ம சேர்ந்து இந்த ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், நான் உங்களுக்கு இல்லாட்டி நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு லோன் கொடுக்குறேன், அந்த மாதிரியான ஏதோ ஒரு ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. ஓகே, ஃபைனலி இது ரொம்ப பியூட்டிஃபுல் கார்டு, விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட். நீங்கள் நினச்ச அந்த ஒரு மேஜிக் அந்த அலாவுதீன் லேம்பில் மூலிமா இந்த வாரம் நடந்துருது. ஓகேவா? இந்த காட்டே சொல்லிருச்சு, ஏழு நாளில் நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு பணம், அந்த ஒரு அந்த ஒரு luck, lottery, jackpot amount money உங்களை தேடி வரப்போது. நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க, உங்கள் கோலை அடைய போகிறீங்க, பிரச்சனைகள் தீரப்போகுது. ஆனால் முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும், நம்பணும். நம்பினாதான் உங்களால் அந்த ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும். Just trust the divine timing. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.